Hello மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜாபல சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்தாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநகராட்சி அலுவலகத்தில் உதவியாளர், அதாவது அசிஸ்டன்ட் கிரேட் 1 அப்படிங்கிற வேலைவாய்ப்புக்காக ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அதை பற்றின முழு தகவலையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் முழுமையான தகவல் என்ன அப்படிங்கிறத உங்களால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் மினிமம் 21, மேக்ஸிமம் 43 வயது வரை இருக்கவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிக்கான வேலை ஏஜ் லிமிட் தான் இது. முழுக்க முழுக்க நிரந்தர அரசு வேலை, பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். டெம்பரவரியோ கான்ட்ராக்ட் பேஸ்லாம் கிடையவே கிடையாது. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இன்டர்வியூவும் கிடையாது. முழுக்க முழுக்க எக்ஸாமினேஷன் வச்சு மட்டும்தான் ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. நீங்கள் அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும் போதும், எந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண தேவையில்லை. எக்ஸாமில் பாஸ் பண்ணால் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அது முடிச்சோன்னா உங்களுக்கான வேலை வாய்ப்பை வழங்கிடுவாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான சம்பளம் நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டார்டிங் சேலரி 38,250 ரூபா உங்களுக்கான மாத சம்பளம். இதுதான் ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு வழங்குறதா அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ஆன்லைன் மூலிமா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். தபால் மூலிமா, கொரியர் மூலிமா, ரிஜிஸ்டர் போஸ்ட், ஸ்பீட் போஸ்ட் அப்படிலாம் எதுவும் நீங்கள் அப்ளை பண்ண தேவை கிடையாது. ஜஸ்ட் உங்கள் மொபைல் யூஸ் பண்ணுங்கள். எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் எந்தெந்த இடத்துல என்னென்னலாம் கேட்குதோ அதெல்லாமே நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் லாகின் பண்ணி நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் 25 ஜூன் 2024 தான் இதுக்கான லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே நீங்கள் ஆன்லைன் மூலிமா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்ட் கேண்டிடேட்ஸுமே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்தந்த மாவட்டம் தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இந்த வேலைவாய்ப்பு கிடையாது. ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்ட் கேண்டிடேட்ஸுமே அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப நாள் கழித்து வந்த ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு. இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் போன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம ஜாபலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் மாவட்டங்களில் வர அனைத்து வேலைவாய்ப்புகளையும் உடனுக்குடன் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதே வீடியோ டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட்டில் இந்த வேலை வாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் உள்ள போங்க, கிளியராக படிங்க, அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். என்றைக்குமே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை படித்து பார்க்காம அப்ளை பண்ணாதீங்க. வாங்க உள்ளே போய் முழுமையான தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மக்களே பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? என்ன வேலைவாய்ப்புக்காக ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் கிரேட் 1 அப்படிங்கிற வேலைவாய்ப்புக்கு தான் ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் ஒரு 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க, சரிங்களா? HR, F&A, CNMM அப்படிங்கிற கேட்டகரியில் ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க உதவியாளர்களுக்கான பணி. எப்போ இருந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது இன்றைக்கி தான் 10 மணிக்கு காலையில் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்போ தான் ரிலீஸும் பண்ணாங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்து நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி அப்படின்னா 25 ஜூன் 2024 தான் லாஸ்ட் டேட். சாயந்தரம் 5 மணிக்குள்ளே நீங்கள் ஆன்லைன் மூலிமா அப்ளை பண்ணலாம். 5 மணிக்கு மேலே லிங்க் க்ளோஸ் ஆயிரும், அப்ளை பண்ண முடியாது.
சரி, இந்த வேலைவாய்ப்பில் அந்த 3 கேட்டகரி, அதாவது assistant grade 1 HR, assistant grade 1 FNA, assistant grade 1 CMM அப்படிங்கிற வேலைவாய்ப்புக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் மொத்த டோட்டல் வேகன்சி அப்படிங்கிறது தனியாக இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக, அதாவது அன்ரிசர்வ்டு, EWS, SC, ST, OBC எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே வேலைவாய்ப்பு இருக்குது. இந்தந்த கேட்டகரிக்கு இல்லை அப்படிங்கிறதுல எதுவுமே இல்லை, எல்லா கேட்டகரிக்குமே வேலைவாய்ப்பு இருக்குது. கரண்ட்டாக இருக்க வேகன்சிஸ் தான் ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. பேக்லாக், அதாவது ஆல்ரெடி இருந்து இன்னும் எதுவும் எடுக்காமல் இருக்கிறதுக்கெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ கரண்ட்டாக இவ்வளோ பொசிஷன்ஸ் இருக்குது, அந்த பொசிஷன்ஸ் தான் ஃபில் பண்ண போகிறாங்க. சரிங்களா? 3 கேட்டகரியில் உதவியாளருக்கான வேலைவாய்ப்புக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம் எப்போ போய் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்படிங்கிறது. அப்ளிகேஷன் ஃபீஸ் ஃபஸ்ட்டு யாரெல்லாம் நீங்கள் பே பண்ண தேவையில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி நீங்கள் பே பண்ண தேவை கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கேட்டகரி பே பண்ண தேவையில்லை. உடல் ஊனமுற்றோர் பே பண்ண வேண்டாம். முன்னாள் இராணுவத்தினர் பே பண்ண வேண்டாம். அதே மாதிரி NPCயில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க அந்த எம்ப்ளாயிஸ் மறுபடியும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பே பண்ண தேவையில்லை. மிச்சம் இருக்க ஆண்கள் கேட்டகரி, அதாவது எந்தெந்த கேட்டகரியில் ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல், EWS, OBC கேட்டகரியில் இருக்க ஆண்கள் மட்டும் நீங்கள் 100 ரூபா பே பண்ணணும் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற போது. சரி, இந்த வேலைவாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 வேலைவாய்ப்புக்குமே நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க, 50% மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா எலிஜிபிள், தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அது நீங்கள் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காமர்ஸில் படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். 3 years course, 4 year course அப்படின்னால எதுவும் அவங்க மென்ஷன் பண்ணல. ஸோ எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, டிகிரி முடிச்சு நீங்கள் சர்டிஃபிகேட் கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புகளுக்கு 3க்குமே சேர்த்து ஒரே மாதிரி தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அதாவது பே லெவல் 4ல் தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு 25,500 ரூபா சம்பளம், இது இல்லாமல் டிஏ கொடுக்குறாங்க. ரெண்டும் சேர்த்து ஒரு மாதத்துக்கு 38,250 ரூபா உங்களுக்கான ஆரம்ப சம்பளம். சரிங்களா? இதுதான் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வழங்குறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் என்னென்னலாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலவன்ஸ் கொடுக்குறாங்க. என்னென்ன அலவன்ஸ் எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, transport allowance, leave travel allowance, house rent allowance, update allowance எல்லாம் கொடுக்குறாங்க. இது இல்லாமல் எம்ப்ளாய்மெண்ட் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Leave and leave encashment, medical facility, அதே மாதிரி education facility for children with township, children education assistant, cable TV charges, news paper charges, canteen subsidy, இந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் இன்சென்டிவ்ஸும் உங்களுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோன்ஸும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஹவுஸ் பில்டிங், ஜென்ரல் பர்பஸ் இதுக்கான லோனும் அவங்க கொடுக்குறாங்க. இது இல்லாமல் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு employee provident fund, gratuity, retirement medical care under CHS fund, group இன்சூரன்ஸ்னு அந்த சேலரி மட்டும் இல்லாமல் இந்த அத்தனை விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த வேலைவாய்ப்புக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா 21 முதல் 28 வயதுக்குள்ளே இருக்கவங்க நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
அது இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்னால் நீங்கள் 33 வயது வரை இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். ஓபிசி கேட்டகிரினா 31 வயது வரை இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். உடல் ஊனமுற்றோர் ஜென்ரல் கேட்டகிரினா நீங்கள் 38 வயதினர் அப்ளை பண்ணலாம். உடல் ஊனமுற்றோர் இடபிள்யூஎஸ்ல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் 38 வயதினர் அப்ளை பண்ணலாம். உடல் ஊனமுற்றோரில் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் அப்படின்னா நீங்கள் 43 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். உடல் ஊனமுற்றோரில் நீங்கள் ஓபிசி கேட்டகரியில் இருக்கீங்கன்னா நீங்கள் 41 வயது வரை இருக்கவங்க நீங்கள் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் பீரியட் இல்லாமல் 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறதா அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி பெண்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் ஆனவங்க, விடோஸ் உமன், அதே மாதிரி செப்பரேட்டட் ஆகிடும், ஆனால் வேறு எதுவும் கல்யாணம் பண்ணாதவங்க, இவங்க ஜென்ரல் கேட்டகரினா மேக்ஸிமம் நீங்கள் 35 வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதே அதுலேயே எஸ்சி எஸ்டி கேட்டகரி இருக்கீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் 40 வயது வரை இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க, டைப்பிங் டெஸ்ட் வைக்கிறாங்க, கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வைக்கிறாங்க. உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷனில் என்னென்ன கேட்பாங்க அப்படிங்கிறத ஒவ்வொன்றும் கொடுத்துட்டாங்க. ஜென்ரல் நாலேஜ் இருந்து கேட்பாங்க, கம்ப்யூட்டர் நாலேஜ், இங்கிலீஷ். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துட்டாங்க. ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி இந்த பேஜை வச்சு நீங்கள் எது எதுலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இன்டர்வியூலாம் கிடையாது. அவங்க கேட்டிருக்க அந்த மூணு டைப் ஆஃப் டெஸ்ட்டு மட்டும்தான் வைக்கிறாங்க. அதில் முடிச்சிச்சுன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அது முடிஞ்சோன்னே வேலை வாய்ப்பு வந்து வழங்கிடுவாங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப், டெம்பரவரியோ கான்ட்ராக்ட் பேசிஸோ கிடையாது. சரி, ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது?
மக்களே பார்த்தீங்கன்னா இதுதான் அஃபிஷியல் வெப்சைட் லிங்க், சரிங்களா? இது மூலியமாக தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். Nuclear Power Corporation of India Limited NPCIலேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அசிஸ்டன்ட் கிரேட் 1க்கான வேலை வாய்ப்பு. இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்தது கேட்டகரி வைஸ் பிரேக்கப் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க click here for new registration கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டர் பண்ணி முடித்தவங்க என்ன பண்ணணும்னா லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கேப்சா கொடுத்துட்டு நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான அட்வர்டைஸ்மெண்ட் வேணுன்னா நீங்கள் இதிலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. இது மூலிமா நீங்கள் பண்ணிக்கலாம். ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ் அதுவும் அதில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வெப்சைட்லேயே இருக்குது. வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், மறக்காமல் செக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 25, 2024 சாயந்தரம் 5 மணிக்குள்ளே நீங்கள் ஆன்லைன் மூலிமா அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா லிங்க் க்ளோஸ் ஆயிரும். அவ்வளோதான் மக்களே, இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸும். உங்களை நாளைக்கு நான் வேறு சூப்பரான வீடியோ மூலிமா சந்திக்கிறேன். மிக்க நன்றி.